வணக்கங்க.
வணக்கங்க.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி சைவ மிளகாய் கறி ஸ்பெஷலுங்க.
சைவத்தில் மிளகாய் கறிங்களா?
ஆமாங்க.
ஓ, சைவத்தில் என்ன சிக்கன் மிளகாய் கறி ஆட்டுங்க?
சிக்கனுங்க இதுங்க.
ஓ, இதுதான் சிக்கனுங்களா?
சைவ சிக்கனுங்க இது.
ம்.
இது 3 கிலோவுங்க.
சிக்கனை வந்து 3 கிலோ.
3 கிலோவுக்கு உண்டான அளவு சொல்கிறேங்க.
3 கிலோவுங்களா?
ஆமாம். 100 கிராம் இஞ்சி பூண்டுங்க. இது வந்து 15 கிராமுங்க.
100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு.
ஆமாங்க. 15 கிராமுங்க வரமிளகாத்தூள். 30 கிராமுங்க வரமிளகா.
வரமிளகாய் 30 கிராம்.
சோம்பு கொஞ்சங்க.
சோம்பு கையளவு.
ஆமாங்க. இதா கொஞ்சம் மஞ்சத்தூளுங்க.
மஞ்சத்தூள்.
கருவேப்பிலைங்க. எண்ணெய் வந்து ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய்ங்க. நல்லா இது கடலெண்ணெய்ங்க. அது வெங்காயம் வந்து 3/4 கிலோங்க. சின்ன வெங்காயம் தான் இதுங்க. இடிச்சுக்கோணுங்க.
ஓஹோ. சின்ன வெங்காயம் வந்து ஒரு கிலோவுக்கு 250 கிராம் மாதிரி 3 கிலோவுக்கு 750 கிராம் வெங்காயத்தை இடிச்சிக்கணும்.
இந்த அளவுக்கு இடிச்சுக்கணும். இடிச்சுக்கோணுங்க. ஆமாங்க. தக்காளி வந்து ஒரு 1/4 கிலோ தக்காளிங்க. அவ்வளோதாங்க. இந்த செய்முறையை காட்டுறேங்க.
செஞ்சு பார்த்துடலாங்களா?
ஆ, செய்யலாங்க. 1/4 லிட்டர் கடலெண்ணெய்ங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை போடுறேங்க. சின்ன வெங்காயம் போடுறேங்க.
3/4 கிலோ.
ஆமாங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேங்க.
மஞ்சத்தூள்.
ம். உப்பு ஒரு 75 கிராமுங்க.
உப்பு 75 கிராம்.
இஞ்சி பூண்டு போடுறேங்க.
வெங்காயம் நல்லா வணங்கணுங்க அந்த எண்ணெயில்.
ஆமாங்க. வெங்காயம் நல்லா வணங்கணும். எண்ணெய் பிரிஞ்ச அளவு வர்ற அளவுக்கு வணங்கினதுக்கு அப்புறம் தான் தக்காளி போடணுங்க. அடுத்தது தக்காளி போடுறேங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. தக்காளி நல்லா வணங்கணுங்க.
வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வணங்கிக்கணுங்க.
வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த அளவுக்கு வணங்கிக்கணும்.
ஆமாங்க.
சரிங்க. அடுத்தது காமிங்க.
அதுக்கப்புறம் சிக்கன், அடுத்து சிக்கன் போடுறேங்க.
இது வந்து சைவ சிக்கன்.
ஆமாங்க
அசைவம் சாப்பிடாதவங்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதங்க. சிக்கன் மாதிரியே இருக்கும், சிக்கன் டேஸ்ட்டு. இது வந்து சோயாவில் வெஜிடேரியன் சொல்லி செய்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இதில் வந்து மட்டன் இருக்குது, மீன் இருக்குது.
மீன் இருக்குது. இது வந்து சிக்கன்.
இது வந்து சிக்கன். சிக்கன் டேஸ்ட் இருக்கும். சிக்கனில் வந்து நம்ம மிளகாய் கறி செய்கிறோங்க. ரொம்ப ஈஸிங்க இது. இதுக்கு ஒன்றும் பொருளெல்லாம் வந்து அதிகமாக தேவையில்லை. சின்ன வெங்காயம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், வரமிளகாய் தூள், கடலெண்ணெய், உப்பு. இதை வச்சு இந்த டிஷ்ஷை பண்ணிடலாங்க.
அதை நல்லா பரட்டி விட்டாச்சுங்க. இப்போ பரட்டி விட்டதுக்கப்புறம் வரமிளகா தூள் வரமிளகாயும் போட்டுருணுங்க.
வரமிளகாய் தூள் எவ்வளோங்க?
ம்
15 கிராம்.
ஆமாங்க.
வரமிளகாய் 30 கிராம்.
30 கிராமுங்க. லைட்டாக பரட்டி விட்டால் போதுங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதே கொஞ்சமாக தண்ணி விடுங்க. கொஞ்சமாக மட்டும் தெளிச்சு விட்ட மாதிரி போட்டிங்கன்னா போதுங்க. அதே தண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. அப்புறம் தண்ணி தெளிச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு இப்போ எடுத்தாச்சுங்க. நல்லா கலரி விடணுங்க. கலரி விட்டு தண்ணி ஒரு அரை ஜக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. அதில் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேகணுங்க. நல்லா கலரி விட்டாச்சுங்க. தண்ணி ஒரு அரை ஜக்கு ஊற்றினா போதும். அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே மெதுவாக வச்சுருந்தோம்னா சிம்லேயே வைக்கணுங்க. வச்சா போதுங்க.
நல்லா வணங்கின பிறகு தண்ணி ஊற்றிடணும்.
ஆமாங்க.
ஓ, தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணுங்களா?
ம் ம்
அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணும்.
ஆமாங்க
அப்போ தான் அது பொறுமையாக வெந்து கிரேவி மாதிரி விடும்.
ஆமாங்க. பார்க்கலாங்க இன்னும் இருக்கா. நல்லா நல்லா வெந்து வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இன்னும் கொஞ்சம் கிரேவி வரணும். உப்பு காரம் பார்க்கலாங்க. உப்பு காரம் பார்க்கலாங்க. இப்போ உப்பு காரம் சூப்பராக இருக்குதுங்க. டேஸ்ட்டு ஏ1ஆக இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டுங்க.
இப்போல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க சைவ மிளகாய் கறி. இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சைவ மிளகாய் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லித்தழை போட்டு பிறக்க போகிறேங்க.
அவ்வளோதாங்களா? முடிஞ்சுங்களா?
அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சுங்க. எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இல்லை சாப்பிட்டு வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துங்கள். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.